தட்டி தூக்கிட்டோம்ல. போன தடவை மாதிரி இந்த தடவையும் under nineteen T twenty world கப்பை வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவை அசால்ட்டா வீழ்த்தி நம்ம வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடந்த இந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ் டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஃபைனல் வேற, சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. அது ரெடியா விளையாண்டு இந்தியாவுக்கு எதிராக பெரிய டார்கெட்டை கொடுக்க போறாங்க அப்படின்னு தாங்க வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. சிசோடியா ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ்க்கு எப்படி விக்கெட் போச்சுனே தெரிலங்க. சீட்டு கட்டு மாதிரி மடமட மடன்னு சொல்லிட்டு விக்கெட் போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லா பேட்ஸ்வுமன்ஸுமே வர நடைய கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்ஸோட ஹையஸ்ட் ஸ்கோரு இருபத்தி மூணு ரன்னு தாங்க இந்த மேட்ச்ல வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு புவரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு இவங்க வந்து கொடுத்தாங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்ஸ்னால வெறும் எண்பத்தி ரெண்டு ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்காவை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவோட அசத்தலான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. திரிஷா இருந்துகிட்டு நான் பேட்டிங்ல மட்டும் பட்டை கிளப்ப மாட்டேன்ப்பா, நான் பவுலிங்லேயும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் மூணு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. அதுக்கப்புறம் வைஷ்ணவி சர்மா, சுக்லா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பங்குக்கு அவங்களும் ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. இப்படி நம்ம இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தனால தான் சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்ஸை எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கே சூட்ட முடிஞ்சுங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இதெல்லாம் ஜுஜுப்பி மேட்ருமா, நாங்கெல்லாம் சும்மா அல்வா சாப்பிட்ற மாதிரி இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக இந்த மேட்சை வந்து ஆரம்பிச்சோங்க. கமாலினியும் திர்சாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா கமாலினி வந்து இன்னைக்கு மேட்ச்ல ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் திர்சா இருந்துக்கிட்டு கமாலினி வேணா அவுட் ஆகட்டும், நான் விடுவேனா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு ஃபோராக அடிச்சு தள்ளினாங்க. இவங்க கூட சால்கேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டனால பன்னெண்டாவது ஓவர்ல நம்ம இந்தியா இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா நம்ம ரெண்டாவது தடவையா under nineteen T twenty world கப்பை தட்டி தூக்கியிருக்கோம். ஏன்னா போன தடவையும் நம்ம தான் வின் பண்ணி நம்ம தான் டிஃபெண்டிங் சாம்பியனா வந்திருந்தோம். இந்த தடவையும் கப்பு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்காவை அசால்ட்டா வீழ்த்தி கப்பை வந்து அடிச்சிருக்கோங்க. உண்மையிலே இப்போ நம்ம இந்தியன் உமன்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆஸ்திரேலியாவோட சீனியர் டீம் உமன்ஸ் டீம் வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லாக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட அண்டர் நைன்டீன் டீம் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக வந்துருக்கோங்க. அன்பீட்டன் டீமாக வந்து நம்ம இருக்கோம். இப்போ இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ணதை விட இந்த வேர்ல்டு கப் வின் பண்ண விதம் தான் அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்ல இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையுமே வின் பண்ணி கண்டினியூஸாக வின் பண்ணிட்டு வந்து ஃபைனல் வரைக்கும் வந்து ஃபைனல்லே நம்ம கப் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா.
உண்மையிலே இது பெரிய விஷயம். இதுக்காண்டி நம்ம உமன்ஸ் டீமை பாராட்டியே ஆகணுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எஃபோர்ட்டை போட்டு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து அன்பீட்டன் டீமாக வந்துருந்துருக்காங்க. இப்போ இதே மாதிரி தான் இனிமேல் நம்ம உமன்ஸ் டீமு அடுத்தடுத்த வெற்றிகளை அடையணும் அப்படின்றது நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.